வணக்கம், அஸ்பயர் அகாடமிலேருந்து இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வீடியோ. இந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரெல்லாம் டிப்ளமோ அல்லது பிஜி யூஜி இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்களோ, இல்லை சயின்ஸில் ஐடியில் இல்லை ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இல்லை பிஜி எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் படிச்சிருக்கிறாங்களோ, இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் படிச்சிருக்கிறாங்களோ, அல்லது ஆர்கியாலஜி சம்மந்தப்பட்ட படிப்புகள், ஹிஸ்ட்ரி கூட ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரியான இதெல்லாம் படிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். மொதல் வந்து எப்படின்னா, தனித்தனியாக TNPSCயில் ஏற்படுற இன்ஜினியர் மற்றும் எல்லா வேக்கன்சியும் தனித்தனி நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையெல்லாம் ஒன்று சேர்த்து முதல் முறையாக கம்பைன்ட் டெக்னிக்கல் எக்ஸாம் அப்படின்னு இப்போ குரூப் 1, குரூப் 2, குரூப் 4லாம் இருக்கிறது, குரூப் 2A இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கம்பைன்ட் டெக்னிக்கல் எக்ஸாம் TNPSCலேருந்து கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா எல்லா போஸ்ட்டையும் ஜாயின் பண்ணி இது மொத்தமாக ஒரு 650 வேக்கன்சிஸ் 650 ப்ளஸ் வேக்கன்சிஸ் இருக்குது. கரெக்டாக 654ன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங், அப்புறம் வந்து மெக்கானிக்கல், ECE, இந்த மாதிரி இன்ஜினியரிங் எல்லா பிரான்ச்சஸ்லேயும் அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் முடித்தவங்க, முடிக்காதவங்க, இல்லை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ஜினியரிங் அல்லது சயின்ஸ் டிகிரி அல்லது ஐடி அல்லது வந்து நீங்கள் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லை பிஜி எக்கனாமிக்ஸ் இல்லை ஹிஸ்ட்ரி, ஆர்கியாலஜி சம்மந்தப்பட்ட அக்ரிகல்ச்சர் இது சம்மந்தப்பட்ட படிப்புகள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 24/8/2024, ஆகஸ்ட் 24 வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம அப்ளை பண்ணலாம். இதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரூப் 1, குரூப் 2 இதுக்கெல்லாம் டயர் 2 எக்ஸாம் இருக்கிற மாதிரி, டயர் 2, டயர் 1 இருக்கிற மாதிரியான இது வச்சுருப்போம் இல்லையா, அதே மாதிரி ப்ரிலிம்ஸ் வந்து இந்த குரூப் 2, குரூப் 2A, group 1 அந்த ஸ்டாண்டர்டில் உள்ள ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் மாதிரியும், மெயின்ஸ் எக்ஸாம் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த மெயின்ஸ் எக்ஸாம் வந்து அந்த இப்போ ஆர்கியாலஜினா ஆர்கியாலஜி, ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி, பிடபிள்யூடினா பிடபிள்யூடி சம்மந்தப்பட்ட அந்த இன்ஜினியரிங், அதாவது நீங்கள் என்ன பணியிடத்துக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான எக்ஸாம்ஸ் வந்து மெயினில் இருக்கும். ஸோ ஆனால் நீங்கள் இதில் என்ன ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் கட்டாயம்னு அது அறிவிச்சிட்டாங்க, அது ஏற்கனவே. இப்போ வந்து நீங்கள் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ், இந்த மேத்தமெட்டிக்கல் எபிலிட்டி இதெல்லாமே வந்து பேசிக்காக நீங்கள் படித்து தான் ஆகணும். அது ஒரு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்காக. So group 1, group 2, group 2A அல்லது TNPSC exams இருக்கிற எல்லாத்துக்கும் ப்ரிலிம்ஸ் ஒன்று தான். ஸோ நீங்கள் குரூப் 2A 2A prepare பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா இதையும் நீங்கள் போட்டு சைட் பை சைடாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதே நேரத்தில் உங்களோட சப்ஜெக்ட் நாலேஜுக்கு நீங்கள் மேலே ஒரு டிகிரி சொல்ல மறந்துட்டேன், அதாவது ஃபார்மசூட்டிக்கல், அதாவது ஃபார்மசி படிச்சிருக்கிறவங்களுக்கும் இதில் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஓகே, இதோட வேறு ஏதாவது தெளிவான தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நெக்ஸ்ட்டு அப்கமிங் வீடியோஸ் தொடர்ந்து வரும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் for more notifications. Thank you.